மலேசியாவிலிருந்து வந்த ரெண்டு கபிள்ஸ் முத்து வீட்டுக்கு வந்தனால Rohini வந்து பிரச்சனையில் வந்து சிக்கிறாங்க. அதே டைம் மனோஜ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிருக்கான். என்னதான் நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Arabian Aani சேனலில் போடுற வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து வீட்டில் வந்து குக் பண்ணிட்டு இருக்காங்க. குக் பண்ணிட்டு மீனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்குறாங்க. நீங்கள் மட்டும் எப்பவுமே இப்படி வேலை பண்ணிகிட்டே இருக்கீங்களே, இது உங்களால் மட்டும் எப்படி முடியுது அப்படின்னு வந்து ஸ்ருதி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் இருந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு பழகிடுச்சு, அதனால தான் என்னால் இங்கே வந்து வேலை செய்ய முடியுது. நான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அத்தை வந்து ஒரு வேலைக்காரங்களை ஒன்று வச்சுருந்தாங்க. நான் வந்து அடுத்த நாளே அவங்கள வந்து வர வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு மீனா சொன்னதுமே அதுக்கு ஸ்ருதி ஏன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏன்னா நானும் அதே இடத்துல தானே இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்ட்டு மீனா வந்து ஃபீல் பண்ணி பேசுவாங்க. அதுக்கு ஸ்ருதி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ வேலை செஞ்சும் அத்தையும் உங்களை வந்து மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இதை நான் வந்து அத்தைகிட்ட வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு மீனா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் கேட்டு அதுக்கும் என்ன தான் திட்டுவாங்க அப்படின்னு தடுத்துடுவாங்க. அப்போ வந்து அங்கே விஜயா வந்து வராங்க. எதுக்கு இவ்வளோ சமைக்கிற, ஏதோ கல்யாண வீட்டுக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி இவ்வளோ பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துவுக்கு வந்து சவாரி வந்தவங்களுக்கும் குக் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே அப்போ அண்ணாமலையும் வந்து ஆமாம் நான் தான் அவங்களை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அவங்களுக்கு இன்னைக்கு 60வது பர்த்டே அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவார். அங்கே மீனா வந்து குக் பண்ணிட்டு இருக்கும்போது Rohini அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் காரில் வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே நீங்கள் சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே என்னடான்னா மனோஜ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கதிரை பற்றி விசாரிக்கிறான். அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து கோவப்படுறாரு. அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம், நீ தேவையில்லாத விஷயத்தை வந்து பண்ணாத அப்படின்ட்டு வார்ன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க சொல்கிறாரு. அங்கே முத்து கூட்டிகிட்டு வந்த கெஸ்ட் வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்கள்ட்ட ஸ்டார்டிங்கில் விஜயா வந்து முகம் கொடுக்காம வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே என்னோட மருமகளுக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்ட்டு Rohini வந்து விஜயா வந்து கூப்பிட்றாங்க. Rohini இது எல்லாத்தையுமே கேட்டு ஷாக் ஆகி ரூமுக்குள்ளேயே அப்படி நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு திங்க் பண்ணிட்டு அங்கே இருக்கிற பஞ்சை எடுத்து வாய்க்குள்ளே வச்சு எனக்கு பல்லு வலிக்குது பேச முடியாத மாதிரி வந்து செய்கிறாங்க. பேச முடியாத அளவுக்கு இவங்க வந்து பண்ணிடுறாங்க. அப்போ விஜய் என்ன கேட்பாங்கன்னா, உங்கள் அப்பா எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உங்கள் ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்றதும் கேட்பாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் வழியில் துடிக்கிற மாதிரி Rohini வந்து நடிப்பாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த முத்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தேகப்படுறாப்புல. அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ன சொல்லுவார்னா, ஸ்ருதிட்ட Rohini ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவார். இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. ரோஹினிட்ட எந்த பருப்புமே வேகாத போல இருக்கு. என்னதான் இவங்க டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வந்து ட்ரை பண்ணாலுமே Rohini எப்படியாவது வந்து எஸ்கேப் ஆகிட்டே தான் இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு தான் இவங்க வந்து எஸ்கேப் ஆக போகிறாங்களோ அப்படின்றது தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arabian Aani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.